என்னுடைய பேர் அன்சாரி கோவை மாநகர மாவட்டத்தினுடைய அரசாங்கத்தினுடைய செயலாளர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலையில் மார்க்கெட்னால ரைஸ் ஆளு நேரத்தில் ஜனனிங்கிற பொண்ணுன்னு இப்போ கேள்விப்பட்டோம் யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து பின்னாடி ஹஸ்பண்டோட ஹில்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க எங்கள் மார்க்கெட்டுக்கு விஐபிஸ் தான் இந்த கொழு வச்சுருக்கிற டைமில் விஐபிஸ் தான் வருவாங்க விஏபி டேடி பட்டியல்ஸ் டாக்டர் சம்சாரம் ஜட்ஜிஸ் எல்லாமே வருவாங்க அந்த நேரத்தில் பின்னாடி அந்த பொண்ணு முன்னாடி வருது பின்னாடி வந்து ரீல்ஸ் எடுத்து வரும் அப்போ அப்போ ஒரு வியாபாரி எங்கள் இத்தனை பேர் இருக்காங்க அவர் பின்னாடி ரீல்ஸ் எடுத்து என்ன அர்த்தம் இப்படி நான் நாகரீமன் வந்துட்டு இந்த ஒரு கேள்விக்கு அவங்க பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க வந்துட்டு சட்டம் இதெல்லாம் பேசுனாங்க நாங்கள் அதெல்லாம் பேசணும் நீங்கள் எதுவும் இந்த டெஸ்போர்ட் ஆகலை இவ்வளவு இஏபிகள் வர்ற இடத்துல நீங்கள் வந்து ரீல்ஸ் எடுக்கிறது என்ன இதுதான் காரணம் அதுதான் அந்தமாக வந்துட்டு உடனே முறாதனால எங்களுக்கு யூடியூப்பில் எல்லாம் போட்டு ஃபேஸ்புக்கெலாம் போட்டு எங்களை எங்களை தலைக்கழிவு பண்ணாமல் பேசியிருக்கு ஆனால் நாங்கள் எழுபது வருஷம் இந்த மார்க்கெட்டில் இருக்கிறோம் தலை மூணாவது தலைமுறை அதே சமயத்தில் எங்களுக்கு பாரம்பரியமாக இது வரைக்கும் கோயம்புத்தூர்லேயே தமிழ்நாடு லெவலில் எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்டையும் எங்கள் பூ மார்க்கெட் வந்துடுது நாங்கள் லேடிஸ் நம்ம தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு லேடிஸ் தான் ஒவ்வொரு லேடிஸும் எங்கள் பார்ப்போம் இவங்க ஒருத்தர் வந்து ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ இது பண்ண காரணம் என்ன பி பின்பலம் என்ன பேக் பண்ணுன்னு தெரியல எங்களுக்கு எங்களுக்கு தெரிய அவசியம் இல்லை நாங்கள் வியாபாரி நாங்கள் தனத்துக்கு உட்காந்துருக்கோம் அந்த பொண்ணு ரவிடித்தனம் மாதிரி பேசிட்டு இப்போ எல்லாம் போட்டிருக்காங்க அதை வந்து தமிழ்நாடு அரசு கேட்கணும் காவல்துறையும் கேட்டு எங்களுக்கு நல்ல ஒரு முடிவை தரணும் அதாவது நாங்கள் எங்கள் இடையில் ஒரு கடைக்கு பத்து அஞ்சு பேர் வேலைக்கு இருக்காங்க அஞ்சு பேர்த்துடைய குடும்பத்தை பாருங்க மொத்தம் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் குடும்பம் நாங்கள் எங்கள் தரத்தை நாங்கள் தாழ்ந்துக்குவோமா தாழ்ந்துக்கவே மாட்டோம் அவங்க எந்த நோக்கத்தில் வந்து எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு அது அவங்களுடைய கலாச்சாரம் எங்கள் கலாச்சாரம் வியாபார கலாச்சாரம் நாங்கள் நாங்கள் வியாபார கலாச்சாரம் நாங்கள் வியாபாரம் தானே பண்ணுவோம் சண்டை சச்சர் இருக்க போவோம் ஆனால் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் அப்படி தெரியுது எங்களுக்கு அதுக்கு நீங்கள் வந்து மீடியாக்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் சிஜம் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போய் எங்களுக்கு இது இல்லை முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க பி டூ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் இப்போ அன்னைக்கு

ரவுடி திரும்ப அவ அந்த மாதிரி ரவுடி திரும்ப பேசல அப்படின் அப்படி பேசிட்டாப்புல அதுக்கு கொடுத்தா இன்றைக்கி வந்து அவங்க வந்து மெடிசன் கொடுத்த மாதிரி நாங்கள் நியூஸ் பார்த்தோம் உடனே நாங்கள் வியாபார அசோசியன் மூலிமா நாங்கள் வந்துவிட்டோம் அவங்க ஆடை சம்பந்தமாக பேசி எங்களுக்கு தான் அவங்க அவங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க அவங்க வந்து அவங்க யூடியூபரை அவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க எங்களுக்கு ஒருத்தர் என்ன ட்ரெஸ் போடுவாங்க அதெல்லாம் எங்களுக்கு வேலை எங்களுடைய இது வந்து எங்களுக்கே கால் கிலோ பூ பூவிக்கணும் அவங்க பட்டு சலியும் கட்டிட்டு வருவாங்க நூல் செலையும் கட்டிட்டு வருவாங்க ஃபேண்டு மட்டும் இவங்க ஆடைய பற்றி பேசுகிற எங்களுக்கு என்ன அவ்வளோ கீழ்த்துமங்களா அதுதான் இத்தனை காலத்தில் எழுபது வருஷங்களா இங்கே மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் சொல்ல சொல்லுங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு லோக்கல் ஸ்டேஷன்லையோ கமிஷன் ஆஃபீஸ்லையோ இருந்தால் பரவாயில்லை நாங்கள் அதுக்கு சம்மந்தமே இல்லை நாங்கள் வியாபாரிங்க அவங்க வந்து பிஸ்னஸ் அவங்கள ஏதோ யூடியூப் சேனல் சம்பாதிக்க வேண்டி என்னென்னமோ சொல்றாங்க கேட்க முடியுங்களா போட்டு வராதீங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க அப்புறம் என்ன சொல்லு இந்த பையன் தான் சொன்னதுங்க ட்ரெஸ் வந்து அவங்க உள்ளிட்ட என் பேர் முத்துராமனுங்க ட்ரெஸ் வந்து உள்ள ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லலை உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க கடைக்கிட்ட வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம்னா நான் சொன்னேன் இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ்ஸோட வீடியோ வந்து எடுத்து வராதிங்க இருக்க வந்து ரெண்டு ரெண்டு லேடிஸ் வந்தவங்க முன்னாடி வந்து சொல்லிட்டு போனாங்க இந்த மாதிரிலாம் வந்து ட்ரெஸ் போட்டு முன்னாடி நிப்பாட்டிக்கிறாங்க கடை முன்னாடி நம்ம வந்து எப்படி வியாபாரம் பண்ணுறது அவங்க சொல்லிக்கிற மாதிரி பேசிட்டு போனாங்க அப்போ நாங்கள் கூப்பிட்டு சொன்னாங்க இந்த மாதிரிலாம் வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு சொன்னேன் என்னோட ட்ரெஸ்ஸு என்னோட உரிமை பெண்ணு உரிமை என்னோட ஆடை போகிறது கூட உரிமை எங்குது இது நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு தகாத வார்த்தை பேசுனாங்க நான் அதை பற்றி ஒன்றுங்க சரிங்க பெண்ணு உரிமைன்னு சொல்லிட்டிங்க நீங்கள் போய்க்குங்க நீங்கள் என்ன எனக்கு பர்மிஷன் எங்கே போய்க்குங்கன்னா பர்மிஷன் நான் போய்க்கிற சொல்லலை இதான் பெண் உரிமைன்னு சொல்லிட்டிங்களா அதுக்கப்புறம் நான் என்னத்தை பேசுகிறேன் நீங்கள் பரவாயில்ல விடுங்க அப்படின்னேன் அவங்க மறுபடியும் மறுபடியும் தகாத வரலை அவங்க தான் பேசிகிட்டே இருந்தாங்க பேசிட்டே இருந்தேன்னா அப்புறம் அப்புறம் அண்ணன் வந்தார் கூட்டம் அண்ணன் வந்து கூட்டம் சேர்ந்தோம்னா என்ன பிரச்சனைன்னு வந்தார் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோலாம் அது அதுவரை பேசுனது அதுக்கப்புறம் இவர் அண்ணன் வந்தார் வந்துட்டு இது என்ன பிரச்சனைன்னு கேட்டு வந்தார் வந்ததுக்கு அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நீ ட்ரெஸ்ஸை பற்றி கம்மியாக போட்டு இந்த மாதிரி தான் அந்த வீடியோ எடுக்க சொன்னார் இதை கேட்டதில் என்ன தப்புன்னு இவர் கேட்டார் அண்ணன் கேட்டார் கேட்டதுக்கு அவர் இன்னொருத்தர் வந்து வீடியோ எடுத்துட்டு இப்படியே எல்லாத்தையும் மூஞ்சி மூணு காமிச்சிட்டு இருந்தார் காமிச்சிட்டு இருந்தோன்னே இவர் என்ன சொன்னார் வீடியோ எடுக்கிறேன் எடுத்துக்கப்பா என்ன வேணாலும் மன்னிக்கணும் சொன்னேன் கூட இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்க சரி வீடியோ எடுப்பா சொல்லி கோஷம் மட்டோன்ன கூட்டம் எல்லாமே கூட்டம் செஞ்சதுன்னு அப்படியே வெளியில் போயிட்டாங்க அவர் தான் நடந்தது இதுக்கப்புறம் அவங்களை தகாத வரையோ வார்த்தையோ ஒரு வார்த்தை கூட தப்பான வார்த்தை மாறுகிறதுக்கா